சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் திமுக எம்பிக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முதலாவதாக கனிமொழி கருணாநிதி தூத்துக்குடி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். மக்களவை திமுக குழு தலைவராக உள்ளார். திமுகவின் துணை பொதுச் செயலாளராக உள்ளார். தேசிய அரசியலில் கவனம் செலுத்த விரும்பவில்லை, மாநில அரசியலில் கவனம் செலுத்த விரும்புகிறார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் கனிமொழி போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறார். தயாநிதி மாறன் இவர் கருணாநிதியின் பேரனாவார். முரசொலி மாறன் அவர்களுடைய மகன் ஆவார். மத்திய சென்னை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர் ஆவார். இவர் தேசிய அரசியலில் கவனம் செலுத்த விரும்பவில்லை, மாநில அரசியலில் களம் குதிக்க விரும்புகிறார். சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டால் அமைச்சராகலாம் என்று கருதுகிறார். ஆகவே மத்திய சென்னைக்குட்பட்ட வில்லிவாக்கம் தொகுதியில் இவர் போட்டியிட முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. வாய்ப்புக்காக திமுகவிடம் காய் நகர்த்தி வருகிறார். கலாநிதி வீராசாமி இவர் வடசென்னை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஆவார். முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய மகன் ஆவார். மாநில அரசியலில் களமிறங்க விரும்புகிறார். மாநில அரசியலில் ஈடுபட ஆரம்பித்தால் அமைச்சர் பதவி கிடைக்கும் என விரும்புகிறார். ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட விரும்புகிறார். அதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறார். அருண் நேரு பெரம்பலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர், தற்போதைய அமைச்சர் நேரு அவர்களுடைய மகன் ஆவார். நேரு அவர்களுக்கு இந்த முறை வயதாகிவிட்டதால் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. அதற்காக நேரு தன்னுடைய மகன் அருண் நேரு அவர்களை சட்டசபை தேர்தலில் போட்டியிட வைத்து அமைச்சராக்கலாம் என முடிவு செய்துள்ளார். அதற்காக திருச்சி மேற்கு தொகுதியில் போட்டியிட அருண் நேரு முயற்சித்து வருகிறார். தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். கதிர் ஆனந்த் இவர் வேலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர், திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் அவர்களுடைய மகன் ஆவார். துரைமுருகன் வயது எண்பத்தைந்து வயதுக்கு மேல் ஆகிவிட்டதால் உடல் நலக்குறைவினால் அவதிப்பட்டு வருகிறார். ஆகவே இந்த முறை அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார். துரைமுருகன் தனக்கு பதில் தன்னுடைய மகனும் வேலூர் தொகுதி எம்பியுமான கதிர் ஆனந்தை காட்பாடி தொகுதியில் போட்டியிட வைத்து அமைச்சராக்கலாம் என முடிவு செய்துள்ளார். அதற்காக காட்பாடியில் போட்டியிட அனைத்து ஏற்பாடுகளையும் துரைமுருகன் செய்து வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்களான கனிமொழி, கலாநிதி வீராசாமி, தயாநிதி மாறன், கதிர் ஆனந்த் மற்றும் அருண் நேரு ஆகிய ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டசபை தேர்தலில் போட்டியிட விரும்புகிறார்கள். அவர்கள் வெற்றி பெற்றால் ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள் காலியாகும். மீண்டும் அந்த ஐந்து தொகுதிகள் இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டியது வரும். திமுகவுக்கு தலைமை தலைவலியை ஏற்படுத்தும். ஆகவே திமுக வாய்ப்பு வழங்குமா என்பது கேள்விக்குறிதான். கனிமொழிக்கு வாய்ப்பு வழங்கினால், தயாநிதி மாறனுக்கு வாய்ப்பு வழங்கினால் உதயநிதிக்கு அவர்கள் போட்டியாக வருவார்கள். ஆகவே கனிமொழி, தயாதி தயாநிதி மாறன் இருவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படாது என்றே கூறப்படுகிறது. மேலும் கலாநிதி வீராசாமியை பொறுத்தமட்டில் அவர் கட்சியில் பெரிய முகம் கிடையாது. ஆகவே அவருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அருண் நேரு வயது இளையவர். ஆகவே அவருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படாது என்று கூறப்படுகிறது. வேலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரான கதிரானந்துக்கு வேண்டுமானால் காட்பாடி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கல வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.